பொதுவா கடவுள்கிட்ட பலவிதமான வேண்டுதல்களை நம்ம முன்வைப்போம். ஆனா இப்படியுமா வேண்டுதல்களை முன்வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கர்நாடகாவை சார்ந்த ஒரு நபர் ஒரு வித்தியாசமான வேண்டுதலை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் என்ன வேண்டுதலை முன் வச்சார் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நாம நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கல்வி செழிக்கணும், வியாபாரம் செழிக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிப்போம். ஆனா கர்நாடகாவை சார்ந்த ஒரு நபரு சீக்கிரமாவே என் மாமியாரு இயற்கை எய்திடணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. கர்நாடக மாநிலம் கதர்கா கிராமத்துல ஒரு கோவில் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. அந்த கோவில்ல ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய பக்தர்கள் எல்லோருமே அவங்களுடைய மனசுல என்ன வேண்டுதலை வச்சிருக்காங்களோ காணிக்கையாக செலுத்தக்கூடிய அந்த நோட்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை எழுதி அந்த உண்டியலுக்குள்ள ஒரு செலுத்துறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படி பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தின அந்த பணத்தை எல்லாருமே சமீபத்துல என்ன பண்ணிருக்காங்க, கோவில் நிர்வாகத்தினர் திறந்து பார்த்திருக்காங்க. அப்படி திறந்து பார்க்கும்பொழுது உண்டியல்ல இருந்து ஒரு 20 ரூபா நோட்டை வந்து எடுத்து பார்த்திருக்காங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, கடவுளே சீக்கிரமா என் மாமியார் இறந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்தர் வேண்டி அந்த நோட்ல எழுதி உண்டியலுக்குள்ள போட்டிருந்திருக்காரு. அப்படி போடப்பட்ட அந்த ரூபாய் நோட்டினுடைய புகைப்படம் சமூக வலைதள பக்கங்கள்ல அதிகமா பகிரப்பட்டு பல விமர்சனங்களையும் எழுப்பி இருக்கு.